வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சன்ல நம்ம வீட்டில் யூஸ் பண்ணி வேஸ்டாகிற ஒரு பொருளை வச்சு எஃபெக்டிவா எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். பொதுவா எல்லாருமே வந்து இந்த டேப்லெட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இந்த ஸ்ட்ரிப்ஸ் இருக்கும் இல்லையா, இது வேஸ்ட் தான், நம்ம இதை தூக்கி போட்டுருவோம். சில சமயம் என்ன ஆகும் அப்படின்னா டேப்லெட் வாங்குவோம், ஃபுல்லா யூஸ் பண்ண மாட்டோம், அதுல வந்து டேப்லெட்ஸ் மிச்சம் இருக்கும், அது எக்ஸ்பைரி ஆயிடும், இல்லை நமக்கு யூஸ் இல்லாம போயிடும், அதையும் நம்ம தூக்கி போடுவோம். இதெல்லாத்தையும் நம்ம தூக்கி போடாம எஃபெக்டிவா நம்ம வீட்டில் இந்த கிளீனிங் பர்பஸ்க்கு எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் subscribe பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க இந்த டேப்லெட் இந்த ஸ்ட்ரிப்ஸ் யூஸ் பண்ணி எஃபெக்டிவா எப்படி க்ளீன் பண்றது பார்க்கலாம். நம்ம கிச்சன்ல எல்லார் வீட்லேயும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா குக்கர்ல தீஞ்சு போகும், இல்லை பால் பாத்திரம் தீயும், இல்லை கடாய் தீஞ்சிரும். இதை வந்து நம்ம ஸ்க்ரப்பு வச்சு போட்டு ரொம்ப அப்படி தேய்ச்சிட்டே இருப்போம். இந்த பாத்திரமே வந்து கருப்பும் ஆயிடும், அதே நேரம் ரொம்ப ஸ்கிராச்சஸும் விழுந்துரும். இதை எப்படி அந்த டேப்லெட் ஸ்ட்ரிப்பை வச்சு ஈஸியாக க்ளீன் பண்றது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த குக்கர்ல கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் அடியில மட்டும் தீஞ்சிருக்கு அப்படின்னா நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒருவேளை பால் பாத்திரம் மேலே வரைக்கும் தீஞ்சிருக்கு அப்படின்னா இந்த தண்ணியை நம்ம ஃபில் பண்ணிக்கணும். இப்போ இந்த தண்ணியில ஹாஃப் டீஸ்பூன் சோடா உப்பு, ஹாஃப் டீஸ்பூன் உப்பு, வினிகர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கணும். இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து சோடாவோ வினிகரோ சால்ட் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம்ல, இதெல்லாம் வந்து ஆக்சுவலாக நமக்கு தேவையில்லை. இது எதுக்காக ஆட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது இப்போ நல்லா சூடாக இருக்குது, கொஞ்சம் சூடு ஆறட்டும். இப்போ இந்த தண்ணி வந்து இப்படி கை பொறுக்கிற சூடு வந்தாச்சு. இப்போ இந்த எம்டி டேப்லெட் ஸ்ட்ரிப் இருக்கு இல்லையா, நம்ம யூஸ் பண்ணது, இதை வச்சு இப்படி லேசாக தேய்ச்சாலே போதும். பாருங்க, ஈஸியாக அப்படியே வந்துடும். பாருங்க, இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். ஆக்சுவலாக நான் ரொம்ப தேய்க்கவே இல்லை, ஜஸ்ட் இப்படி அதை லேசாக அப்படியே இப்படி மூவ் பண்ணுறேன் இந்த ஸ்ட்ரிப்பை, அவ்வளோதான். பாருங்க, ஈஸியாக வந்துச்சு, ரொம்ப சாஃப்டாக ஆயிடுச்சு. நீட்டாக க்ளீனாக வந்து அந்த ஒட்டினதெல்லாம் வந்துடும். நமக்கு குக்கர் பாத்திரம் எதுவுமே வந்து ஸ்க்ராட்சும் ஆகாது. இப்போ பாருங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீட்டாக க்ளீன் ஆயிடுச்சு. இந்த லேசாக இருக்கிறதும் நம்ம எப்படி பாத்திரம் தேய்க்கிற மாதிரி இப்போ தேய்ப்போம் இல்லையா, தேய்க்கும் போது ஈஸியாக போயிடும். கொஞ்சம் கூட எஃபர்ட் போடல, அதில் அந்த அழுக்கெல்லாம் பாருங்க அப்படி வந்துருச்சு. இப்போ இந்த குக்கரில் நம்ம சும்மா தண்ணியை ஊற்றிட்டு ஒன்று ரெண்டு சொட்டு விம் லிக்விடோ ஏதாவது பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் போட்டு இதே மாதிரி கொதிக்க வச்சு நம்ம அந்த டேப்லெட் ஸ்ட்ரிப் இருக்கு இல்லையா, எம்டி ஸ்ட்ரிப், அதை வச்சு தேய்ச்சா க்ளீன் ஆயிடும். இருந்தாலும் நம்ம எதுக்காக சோடா, வினிகர், உப்பு எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இப்போ நம்ம இதெல்லாம் இதில் ஆட் பண்ணியிருக்கனால இந்த அழுக்கும் வந்து ரொம்ப சீக்கிரம் ஈஸியாக க்ளீன் ஆகிடும். அதே நேரம் நமக்கு இந்த தண்ணியும் வந்து வேஸ்ட் ஆகாது. இந்த அழுக்கா இருக்கு இல்லையா, இந்த தண்ணியை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
பாருங்க, அழுக்கு ஃபுல்லா இதுல தங்கிடுச்சு. இப்போ இந்த தண்ணியில வினிகர், சோடா, சால்ட் எல்லாம் இருக்கு. இந்த தண்ணியும் வந்து சூடா இருக்கு அப்படிங்கறனால இதை நம்ம கிச்சன் சிங்க்ல கொட்டிட்டோம்னா அதுல ஏதாவது கொஞ்சம் அடப்பு இருந்தாலும் இல்ல ஏதாவது சின்ன சின்ன கொசு பூச்சி ஏதாவது இருந்தாலும் அதுவும் வந்து நமக்கு கிளீன் ஆயிடும். இதுவும் நமக்கு வேஸ்ட் ஆகாது. இப்போ இந்த தண்ணியை நம்ம சிங்க்ல கொட்டிட்டோம் அப்படின்னா இதுல இருந்து அடைப்பு ஏதாவது இருந்தாலும் அதுவும் நமக்கு கிளியர் ஆயிடும். பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் இருக்கு இல்லையா, அது கொஞ்சமா அந்த ஸ்க்ரப்பர்ல போட்டுட்டு குக்கர் லேசா அழுக்கு இருக்கு, அவ்வளவுதான், ரொம்ப இல்லை. இப்போ நம்ம பாத்திரம் தேய்ப்போம் பாருங்க, அந்த மாதிரி தான் பாருங்க, அவ்வளவுதான். ரெண்டு தடவை தான் தேய்ச்சேன், ஃபுல்லா போயிடுச்சு. நம்ம நேச்சுரல் லிக்விட் பண்ணோம் இல்லையா, கெமிக்கல் எதுவுமே இல்லாம நம்ம சேனல்ல இருக்கு பாருங்க, நான் லிங்க் கொடுக்குறேன், நீங்க பாருங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த ஸ்டீல் பாத்திரத்துக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஈவன் நம்ம வந்து விளக்கு, பித்தளை, காப்பார் பாத்திரம் தேய்க்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. பாருங்க, நீட்டா வாஷ் பண்ணிடுறேன். எவ்வளவு கருப்பா இருந்தது இல்லையா, பாருங்க எவ்வளவு ஈஸியா கிளீன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வீட்டுல சிசர் இருக்கும், இது வந்து ஷார்ப் இல்லாம இருக்கும். இந்த எம்டி டேப்லெட் ஸ்ட்ரிப்பை வச்சு இதை எப்படி ஷார்பன் பண்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த எம்டி டேப்லெட் ஸ்ட்ரிப்பை இந்த ஷார்ப் இல்லாத சிசரை வச்சு இப்படி சின்ன சின்னதாக அப்படி குட்டி குட்டியாக அப்படி கட் பண்ணிகிட்டே வரணும். கட் பண்ண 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 இது வந்து கொஞ்சம் நமக்கு ஷார்ப் ஆகிட்டே வரும். இப்படி சின்ன சின்ன பீசஸாக. எப்படி இருந்தாலும் இந்த டேப்லெட் ஸ்ட்ரிப் வந்து நமக்கு வேஸ்ட்டு தான். இது நம்ம அப்படியே தான் நம்ம தூக்கி தான் போட போகிறோம். இதை யூஸ் பண்ணி ஃப்ரீயாக ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் நம்ம வீட்டு சிசரை வந்து நம்ம நல்லா ஷார்ப் பண்ணிக்கலாம். இப்படி ஃபுல் ஸ்ட்ரிப்பையும் சின்ன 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 சின்னதாக நம்ம கட் பண்ண வேண்டியதுதான். இப்போ கட் பண்ண பண்ண ஃபஸ்ட்டில் வந்து கொஞ்சம் டைட்டாக இருந்தது, கொஞ்சம் ஷார்ப் இல்லாமல் இருந்தது. இப்போ கொஞ்சம் நல்லா பெட்டராக இருக்குது பாருங்கள். இவ்வளோ ஒரு ஸ்ட்ரிப்பு கட் பண்ணும்போது இது நல்லாவே ஷார்ப் ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக பாருங்கள், அழகாக கட் பண்ண வருது. வேஸ்ட்டு பொருள்லேருந்து இது ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டு டிப்பு, நம்ம சிசரை வந்து ஃப்ரீயாக வந்து ஷார்ப் பண்ணிக்கிறதுக்கு. இப்போ நம்ம எம்டி டேப்லெட் ஸ்ட்ரிப்பை வந்து கட் பண்ணிட்டோம் இல்லையா, இதையும் வந்து வேஸ்ட் பண்ணாமல் எஃபெக்டிவாக எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ மிக்சி ஜார் நம்ம யூஸ் பண்ண பண்ண இந்த பிளேட்ஸோட ஷார்ப்னஸ் பார்த்தீங்கன்னா கம்மியாயிட்டே வரும் இல்லையா. இந்த பிளேட்ஸை எப்படி நம்ம ஷார்பன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணியிருக்கோம் இல்லையா ஸ்ட்ரிப்ஸ், இது எல்லாத்தையும் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இது இப்போ பத்துலேருந்து இருபது செகண்ட் மிக்சியில் வந்து ரன் பண்ணோம்னா அந்த பிளேட்ஸ் ஃபுல்லாக நமக்கு ஷார்ப் ஆகிடும்.
இப்படி பல்ஸ் மோட்ல விட்டு விட்டு ரன் பண்ணாலே போதும்.
பாருங்க, இந்த வேஸ்ட்டு ஸ்ட்ரிப்ஸ் எல்லாம் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். மிக்சி ஜாரோட பிளேடு வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்குது. உங்களுக்கு நல்லா பக்கத்தில் காமிக்கிறேன். இந்த இடம் பார்த்தீங்களா, நல்லா அப்படியே பளபளன்னு தெரியுது இல்லையா, இது நல்லாவே ஷார்ப்பாக இருக்குது. இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதே மாதிரி இந்த சைடு பாருங்க. நம்ம இன்னும் அரைச்சி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அந்த எவ்வளோ வந்து எஃபெக்டிவாக வந்து இது ஷார்ப் ஆயிருக்கு அப்படிங்கிறது நமக்கு நல்லா புரியும். டேப்லெட் யூஸ் பண்ண ஒரு ஸ்ட்ரிப்பு, அது வேஸ்டான ஒரு ஸ்ட்ரிப்பை வச்சு இப்போ வந்து சிசரையும் நல்லா வந்து ஷார்ப் பண்ணிட்டோம். அந்த வேஸ்டான பிட்ஸை வச்சு மிக்சி ஜாரோட பிளேடும் ஷார்ப் பண்ணிட்டோம். நம்மளோட கிச்சன் ஷிங்க்ல பார்த்தீங்க அப்படின்னா சில சமயம் ஒரு பேட் ஸ்மெல் வரும், சின்ன சின்ன கொசு இருக்கும், குட்டி குட்டி பூச்சி வரும். இதே வந்து பாத்ரூம் ட்ரைனேஜ், வாஷ் பேசின்லேயும் சரி, சில சமயம் அந்த ஸ்மெல்லு, பூச்சி, சின்ன சின்ன கரப்பு இதெல்லாம் வரும் இல்லையா? அதை எப்படி நம்ம எப்படி சுத்தம் பண்றது அப்படின்னு பார்க்கலாம். அதுவும் வந்து நம்ம யூஸ் பண்ணாம வேஸ்டா எக்ஸ்பைரியான டேப்லெட்ஸ் எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அதை வச்சே நம்ம பண்ணிட முடியும். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த பாத்திரத்துல ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி எடுத்துட்டு இருக்கேன். இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். நம்ம வந்து எங்கெல்லாம் சுத்தம் பண்ண போறோம், அதாவது kitchen, bathroom drainage, wash basin, அது மாதிரி எத்தனை இடங்கள் நம்ம சுத்தம் பண்ண போறோமோ அது தகுந்த மாதிரி நம்ம தண்ணி எடுத்துக்கணும். இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். தண்ணி சூடாயிடுச்சு. இப்போ நம்மகிட்ட எக்ஸ்பைரியான டேப்லெட்ஸ் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி இதுலேருந்து இந்த கரையிற டேப்லெட்ஸ் எல்லாமே எடுத்து இதில் போட்டுக்கலாம். இன்கேஸ் நம்ம போட்டதுக்கப்புறம் அது கரையிலன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம வெளியில எடுத்துக்கலாம். இந்த டேப்லெட்ஸ் நான் போடுறேன், இது பார்க்கலாம் எது எது கரையுதோ இருக்கட்டும். இது எதுவும் கணக்கும் கிடையாது, எத்தனை டேப்லெட்ஸ் போடணும் அப்படி எதுவும் கணக்கு கிடையாது. நம்ம வேஸ்ட்டாக போகிறதா அப்படியே இதில் போட்டுற வேண்டியதுதான். இது கொஞ்சம் கரையட்டும். ஒரு அஞ்சே நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட டேப்லெட்ஸ் எல்லாமே கரைஞ்சாச்சு. பாருங்க, ஃபுல்லாக கரைஞ்சாச்சு. இதை வந்து நம்ம ஷிங்க் ட்ரைன்லேயோ இல்லை பாத்ரூம் ட்ரைன் வாஷ் பேசின்ல நம்ம கொட்டலாம். நம்ம வீட்டு ட்ரைன் அது வந்து ரொம்ப அழுக்கா இருக்கு அப்படின்னா இந்த தண்ணிலேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சால்ட்டு, ஒரு டீஸ்பூன் சோடா உப்பு ஆட் பண்ணி இந்த தண்ணியை சுட சுட அந்த ட்ரைனில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அந்த கிச்சன் சிங்க்னா அதை நம்ம யூஸ் பண்ணாமல் அப்படியே விட்டுறணும். ஓவர் நைட் பண்ணால் ரொம்ப நல்லது. அப்படின்னா ஒரு டூ ஹவர்ஸ் ஆகுது அதை அப்படியே விட்டுட்டோம்னா உள்ளே இருக்கிற அழுக்கு மட்டும் இல்லை, சின்ன சின்ன கொசு இருக்கும், பூச்சி, ஒரு கெட்ட ஸ்மெல் வரும், ஈவன் காக்ரோச் கூட முட்டை கூட வச்சிரும். அது எல்லாமே வந்து இந்த தண்ணி வந்து கிளியர் பண்ணிடும். ஃபர்தரா காக்ரோச் எல்லாம் வளராம இருக்கிறதுக்கு, இந்த சின்ன சின்ன கொசு அதெல்லாம் வராம இருக்கிறதுக்கும் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ இது போதும். இதை வந்து நம்ம ட்ரெயின்ல இப்போ கொட்டிடலாம். இது எங்க வீட்டு கிச்சன் சிங்க் வந்து ரொம்ப அழுக்கு இல்லை, அதனால நான் இதுல வினிகரோ உப்பு சோடா உப்பு எதுவுமே ஆட் பண்ணலை, நான் அப்படியே தான் கொட்ட போறேன். நீங்க தேவை அப்படின்னா நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கொதிக்க வச்சிருக்கோம் இல்லையா டேப்லெட்ஸ் எல்லாம் போட்டு அந்த தண்ணியை இந்த ட்ரைன்ல வந்து அப்படியே பொறுமையா அப்படியே கொட்டிடுங்க. இப்போ இதில் இருக்கிற அடைச்சிருக்கிற அழுக்கு, இந்த பூச்சி, பேட் ஸ்மெல் எல்லாமே போயிடும். இன்கேஸ் டேப்லெட்ஸ் எதுவும் கரையாமல் அடியில் இருக்குன்னா அதை அப்படியே விட்டுடலாம். அப்புறம் நம்ம இதே அதை தூக்கி இப்படி வெளியில போட்டுக்கலாம். இதில் அடியில் பாருங்க கொஞ்சம் இந்த மாவு மாதிரி இருக்கு, இதை நான் நிறுத்திட்டேன். இது நம்ம வெளியில போட்டுடலாம். இப்போ இதில் வந்து கொஞ்ச நேரத்துக்கு நம்ம தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், அப்படியே விட்டுடலாம். அது கொஞ்சம் க்ளீன் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்பைரி ஆகி நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போகிற டேப்லெட்ஸை நம்ம இந்த மாதிரி அழகாக யூஸ் பண்ணிட்டோம். இப்போ கிச்சன் ட்ரைன் பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு க்ளீன் ஆயிடுச்சு. நம்ம யூஸ் பண்ணி வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய எம்டி டேப்லெட் ஸ்ட்ரிப்ஸு, எக்ஸ்பைரி ஆகி அதுவும் வேஸ்ட்டாக நம்ம தூக்கி தான் போடுவோம், அந்த மாதிரி டேப்லெட்ஸு இது எல்லாத்தையும் வச்சு நல்ல க்ளீனிங் டிப்ஸு நம்ம பார்த்தோம். எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ரொம்ப எஃபெக்டிவாகவும் இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபி நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.